சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, இந்த இந்த நேரத்தில் ஒரு செய்தியை நாம சொல்லணும். ஒரு இருபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டு போனார்கள். அது உண்மையிலே வருத்தத்திற்குரிய செய்தி, கண்டனத்திற்குரிய செய்தி. நாம் தொடர்ந்து சொல்லுகிறோம். பாருங்க, இந்த ஊடகங்கள் இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் பாருங்க, அதை எப்படி திசை திருப்பினார்கள் என்பது என்று பார்க்கிற பொழுது அந்த பயங்கரவாதிகளை விட இவர்கள் மோசமானவர்கள் என்பதை சுட்டிக்காட்டுவதாகவே இருக்கிறது. எவனோ பரப்பி விட்டுட்டான், எவனோ என்ன பண்ணான், பரப்பி விட்டான். ஊடகங்கள் எல்லாம் அதை தைரியமாக பரப்பி கொண்டு இருக்கிறது. என்ன சொல்றதுன்னா, ஃபேண்டை கலட்டி பார்த்தானா, ஃபேண்டை கலட்டி பார்த்தானா, நீ இந்துவா முஸ்லீமா கிறிஸ்துவரான்னு சொல்லி விசாரிச்சுட்டு அப்புறமே அவனை துப்பாக்கியால சுட்டானா. எங்கிருந்து வர்றானுங்களே தெரியல. முதலிலே தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் மிக மோசமானவர்கள். அந்த பயம் பயங்கரவாதிகளை விட இயந்திர துப்பாக்கிகளை கொண்டு அப்பாவி மக்களை சுட்டு கொண்டார்களே, அந்த பயங்கரவாதிகளை விட இந்த ஊடகங்கள் தார்மீக பொறுப்பை கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல், தேசத்தினுடைய அக்கறை கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல், மக்களுடைய அமைதியை பற்றி கவலைப்படாமல், இன ரீதியான குழு ரீதியான மோதல்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே செயல்பட்ட இந்த ஊடகங்கள் இருக்கிறதே, அந்த பயங்கரவாதிகளை விட மோசமானவர்கள். அவர்கள்தான் முதலிலே தண்டிக்கப்பட வேண்டும்.